வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூவு, அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய், ஒரு முள்ளங்கி இருக்குது, அப்புறம் ஒரு அத்திப்பழம் ஒன்று இருக்குங்க. பூ நிறைய பூத்துருக்காங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ, இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் போடுங்க. அப்படியே எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பவளமல்லி ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். ஏன்னாக்கா இதுதான் வாடிடுது. இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா கீழே இருக்கிற பூ தான் எடுக்க போகிறேன். எடுக்கலாமாம்மா? நான் எடுத்துகிட்டு தண்ணி தெளித்து வைக்கலாங்க. இதை ஃபுல்லாமே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ கிடச்சிருக்கு. இதுக்கு பேர் வந்து இரவு குயினாம்மா, இரவு ராணியா குயினா, மீனா சிஸ்டர் தான் சொன்னாங்க. செம்மல்ல, எவ்வளோ பூ. இன்றைக்கும் மஞ்சள் கலரில் நிறைய இருக்குங்க. எத்தனை பூ? ஒரு 5, 6, 7, ஒரு 8 பூ இருக்குங்க. பன்னீர் ரோஸ் அப்புறம் அந்த மஞ்சள் கலர்லேயும் இருக்குது. நேற்று அறுவடை பண்ணலிங்க. நேற்று வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கங்களா, மாலை போடுறாங்க எங்கள் வீட்டில் சபரிமலைக்கு. எப்போன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிட்டு போய் சாமிக்கு வைக்கிறதுக்கும் டைம் இல்லை. அதனால் சும்மா தண்ணி ஊற்றிட்டு நேற்று காலையில் தொட்டி மாத்திரம் எப்போ வச்ச செடிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். இன்றைக்குமே அறுவடை பண்ணுற ஐடியாவே இல்லை. வேலையெல்லாம் முடியிருக்கு. 10 மணி ஆயிடுச்சு சமையல் வேலை. தக்காளி 2 இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. ஏன்னாக்கா எனக்கு நாங்கள் 4 பேர், எங்கள் பட்டறையில் வேலை செய்கிறதுக்கு ஒரு 3 பேர் இருக்காங்க. மொத்தம் 7 பேருக்கு சமையல் பண்ணணும். மெயினாக காலையில் ஒரு 5:30 மணிக்கே எந்திரிச்சு சின்ன பையன் 6:30க்கெல்லாம் காலேஜ் கிளம்பிடுவான். அவனுக்கு சமையல் பண்ணணும். அவனுக்கு இன்றைக்கி புளி சாப்பாடும் கோஸு இந்த கடலப்பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்து தேங்காய் எல்லாம் துருவி போட்டு பொரியல் தான் பண்ணி கொடுத்தேன். புளிச்சாப்பாடு, கோஸ் பொரியல். இப்போ எங்களுக்கு ஒரு 8 மணிக்கு மேலே பாசிப்பருப்பு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வச்சு கொஞ்சம் ரசம் வச்சேன். அதனால் எனக்கு வேலையே முடிய மாட்டேங்குதுங்க. இப்போ 100 நாள் வேலைக்கு கூட நான் போகிறதில்ல. முதல்லலாம் போயிட்டுருந்தேன். எத்தனை பூக்கள் பாருங்கள்.
முதல்லலாம் 100 நாள் வேலைக்கு 8 மணிக்கெல்லாம் 8:30க்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிடுவேன். இப்போல்லாம் முடியறது இல்லைங்க. போகணுன்னு ஆசை தான். இந்த தை நோம்பியெல்லாம் முடிஞ்சு தான் ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்காச்சும் போகணும். இல்லைன்னா அட்டை செல்லாமல் போயிடும். அப்புறம் நிறைய பேர் செடிங்க வேணும், மஞ்சள் கலரு, பன்னீர் ரோஸு, செவ்வந்தி வேணும்னு கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. அவங்கெல்லாம் இப்போ புதுசாக வர்றவங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் சொன்னால் புரிஞ்சிட்டாங்க. சரிங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. சரி, புதுசாக வர்றவங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டேன், எனக்கு தெரியாதுங்க அனுப்புறக்குன்ட்டு. அவங்களும் புரிஞ்சிக்குவாங்க. இன்றைக்கி கடகடன்னு எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். எந்த ஊருன்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சொந்த ஊர் சேலம் மாவட்டம். இப்போ இருக்கிறது வந்து சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம். இந்த சத்தியமங்கலத்தில் என்ன ஃபேமஸ் தெரியுங்களா? பண்ணாரி அம்மனும் கொடிவேரி அணைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு இருக்குது. நான் அதுக்கப்புறம் எதுனா இருக்கான்னு எனக்கு தெரிலங்க. தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிவிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் தெரியும். இதில் ஒரு 2 பூ இருக்குங்க. ஒயிட் ரோஸு அவ்வளோக்கா இல்லை, 1 2 இருக்குது. அப்புறம் இந்த டேபிள் ரோஸில் 1 2 இருக்குது. இங்கே பாருங்கள், புல்லு எப்படி முளைச்சிட்ருக்கு. டேபிள் ரோஸ் இப்போ தாங்க நல்லா வந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் நல்லா செடி தளிர் எடுத்துக்கிட்டு இருக்கு. செம்மையாக வர்றாங்க. இதுலேயுமே பாருங்கள், புது தளிர் எடுத்திருக்காங்க மாற்றி வச்சதுக்கப்புறம். இது பழைய செவ்வந்தி, இதில் புது செவ்வந்தி. இதில் அவ்வளோக்கா நான் ஏன் பூ பறிக்காமல் இருக்க தெரியுங்களா? மாலை போட்டால் பூ வேணுமில்ல. இது ஒரு வாரம்னாலும் தாங்கும். இன்னும் பாருங்கள் மொட்டு இருக்குது, மொட்டுக்கள். இன்னும் இதெல்லாம் நல்லா பூத்ததுக்கப்புறம் பறிக்கலாம். அதனால தான் பறிக்காமல் இருக்கேங்க. டெய்லி பூசைக்கு பூ தேவைப்படுமில்ல, செவ்வந்தி வேணும், அதனால் பறிக்கலை. இப்போ பட்டதுமே உடையுது மொட்டுக்கள். பாருங்க, செம்மையாக இருக்காங்க. நான் டெய்லி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நேற்று கூட கேட்டிருந்தீங்க. அடினியம் பூத்துருக்காங்க.
ட்ராகன் செடி நல்லா இருக்குது. இந்த செடியும் பாருங்கள், வாடி இந்த பழுத்து இந்த இலையெல்லாம் கொட்டி அதுக்கப்புறம் தான் மறுபடியும் தளிர் எடுக்கும். பார்க்கலாம், வந்துரும்னு நினைக்கிறேங்க. அத்திப்பழம் ஒன்று இருக்குங்க. இது இன்னும் நல்லா பழுக்கணும். இப்போது ஓரளவுக்கு தெரியுது, ஆனால் நல்லா பழுத்தா பறிச்சிக்கலாம். இப்போ ஒரே ஒரு முள்ளங்கி இருக்குது, இதை பறிச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள் முள்ளங்கி, அதுலேயே மல்லி இருக்குது பாருங்க. இப்போ பச்சை மிளகாய் இல்லை, பழுத்த மிளகா கொத்து கொத்தாக வருதுங்க. இதில் இருக்கிற காயெல்லாம் பழுத்துருச்சு, அதை பறிச்சுக்கலாம். பறித்தா தான் மறுபடியும் வரும். பச்சை மிளகா நான் ஜாஸ்தி உபயோகப்படுத்துறதில்ல. பாருங்கள் எவ்வளோ இருக்குது, இங்கே ஒன்று இருக்குதுங்க. இந்த செடிங்க எல்லாமே பாருங்கள் நல்லா இருக்குது. என்னடா இத்தனை செடி போட்டிருக்கேன்னு நினைக்க வேண்டாம், இதில் ஒன்று ரெண்டு அழுகிரும், எல்லா செடியுமே வராதுங்க. ஒன்று ரெண்டு அழுகிரும் தண்ணி ஊற்றுறப்ப பிடிக்கிறப்ப. கத்திரிக்காய் இங்கே ஒன்று இருக்குது, நல்லா குண்டு கத்திரிக்காய், வரி கத்திரிக்காங்க. நான் உண்மைதாங்க சொல்கிறேன். நீங்களும் செடிங்க வைங்க, புதினா வச்சு வைங்க. காய்கறி நான் டெய்லியும் அறுவடை பண்ணி காட்டிகிட்டே தான் இருக்கேன். டெய்லி இல்லாட்டி கூட பருப்பில் போடுற கலவாவாசி வருது, புதினா வருது. அம்மா கீழே விழுவுது. ஒரு பீக்கங்காய் இருக்குது, கொஞ்சம் முத்தணுங்க. கீரை ஒரு நாளைக்கு ஆகும், ஆனால் இது இப்போ கட் பண்ணலை. பிரண்டையும் ஒரு நாளைக்கு சட்னிக்கு ஆகும், இதுவும் இப்போ பறிக்கலைங்க. மாடியெல்லாம் கூட்டணுங்க. வீடெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு மாலை போட்டதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து தான் கூட்டணுங்க. இப்போ வீட்டு சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறதுனால டைம் இல்லை. இதுலேயும் பாருங்கள் பச்சை மிளகா இருக்குது நிறையா. நான் பறிச்சதே எனக்கு ஒரு வாரம் தாட்டுங்க.
இந்த முள்ளு கத்திரி வச்சுருக்கிற இந்த டப்பு எங்கே வாங்கினீங்கன்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. 2 வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ தான் கவனம் வந்துச்சு. இது வந்து இந்த வாஷிங் மிஷினு உடையுதுங்க. வாஷிங் மிஷின் இந்த சுற்றும் இல்லைங்க, அது எங்களது ரிப்பேர் ஆச்சு. அதனால் ரெடி பண்ணுற கொண்டு போய் கோபி கொடுத்துருந்தேன். அப்புறம் இந்த காட்டினாங்க, ஐ செடி வைக்கலாமேன்னு தூக்கிட்டு வந்துட்டேன், நல்லா இருக்குன்ட்டு. நான் வாங்கலைங்க, இது வாஷிங் மிஷினோடைய இதுதான். டேபிள் ரோஸ் இன்றைக்கும் பாருங்கள் பூத்துருக்காங்க. ஒரு 3-4 கலர். இங்கே பாருங்கள், 2 3 4 கலர் பூத்துருக்காங்க. இதிலெல்லாம் பூக்கள் இல்லை. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடை முடிஞ்சு. மறந்துட்டு பாருங்கள், ஒரு சிஸ்டர் டேபிள் ரோஸு கட்டிங்ஸ் கிடைக்குமான்னு சொல்லியிருந்தீங்க. சாரி, எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாதுங்க. உண்மையாலும் தாங்க நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. உண்மையாலுமே எனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது. சாரி, மன்னிச்சுக்கோங்க. முள்ளு கத்திரி. அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. ஒரு முள்ளங்கி, கொஞ்சம் பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாம் பருப்பு போடுற கிடச்சிருக்கு. பூ எல்லாம் பூவும் கிடச்சிருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Happy garden. Bye friends.